வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவம் வெளியேறும் வரை ஓயமாட்டோம், போராட்டங்கள் தொடரும், யாழ் மக்களை இட்டு வெட்கமடைகிறேன், முஸ்லிம்களின் பேராதரவுக்கு நன்றி என்பதாக சுமந்திரன் அறிவித்த தகவல் இவ்வாறு தினக்குரல் பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகி இருக்கிறது. மக்கள் வாழ்வோடு இராணுவம் இணைந்திருப்பது பேராபத்து என்பதாகவும் சுமந்திரன் தெரிவித்த கருத்துக்கு தமிழன் பத்திரிகை இவ்வாறு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே சுமந்திரன் அவர்களுடைய கருத்து, அதில் CVK Sivagnanam அவர்களுடைய கருத்து இவ்வாறு தரப்படுகிறது. யாழ்ப்பாணம் தவிர ஏனைய இடங்களில் ஹர்த்தால் வெற்றியளித்திருப்பதாகவும் யாழ் நகர்ப்பகுதியில் மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்தன, அவர்கள் ஆதரவு வழங்காதது மன வருத்தம் அளிக்கிறதாக தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம். சுமந்திரன் மற்றும் பதில் தலைவர் CVK Sivagnanam ஆகியோர் கூட்டாக நேற்றைய தினம் இவ்வாறு அறிவித்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற இந்த ஹர்த்தால் தொடர்பில் அவர்கள் கருத்து வெளியிடும் போதே அவர்களால் இது பற்றி குறிப்பிடப்படுகிறது. இதற்காக விசேட செய்தியாளர் சந்திப்பு ஒன்றினை நடத்தியிருந்தார்கள். வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவத்தினரை அகற்றுமாறு கோரிக்கையை முன்வைத்து ஹர்த்தாலுக்கு தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. அதனையேற்று வடக்கு கிழக்கில் பெரும்பாலான இடங்களில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு கிடைத்திருந்தது. யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக யாழ் நகர்ப்பகுதியில் மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்தன. அவர்கள் ஆதரவு வழங்காதது மன வருத்தம். வடகிழக்கு முழுவதும் மக்களை ஒன்றிணைத்து போராட்டம் நடாத்தக்கூடிய கட்சியாக தமிழரசுக் கட்சி உள்ளது. அந்த வகையில் நாம் ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்தோம், அது வெற்றியை தந்துள்ளது. எமது ஹர்த்தால் அறிவிப்பு வந்தவுடனேயே ஜனாதிபதி, அமைச்சர் விமல் உள்ளிட்டவர்கள் எம்மை தொடர்பு கொண்டு பேசியிருந்தார்கள். முத்தையன்கட்டு ராணுவ முகாமை அங்கிருந்து அகற்ற நடவடிக்கை எடுத்துள்ளோம் என கூறினார்கள். இதுவே வெற்றி. வடகிழக்கு பகுதியிலிருந்து இராணுவத்தினர் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். அவர்கள் மக்களுடன் மக்களாக இருக்க முடியாது. தெற்கில் ராணுவ முகாம்கள் உள்ளன, அங்கு அவர்கள் ராணுவ முகாம்களுக்கு முடங்கி காணப்படுவார்கள். ஆனால் வடகிழக்கில் அதே நிலைமை இல்லை. அவர்கள் மக்களோடு மக்களாக மக்களின் இயல்பு வாழ்க்கையில் தலையீடு செய்கிறார்கள். பாடசாலைகள், தனியார் காணிகள், ஏன் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்துக்கு சொந்தமான காணியை கூட கையகப்படுத்தி அதில் நிலை கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இங்கிருந்து வெளியேற வேண்டும். இந்த ஹர்த்தால் ஒரு அடையாள போராட்டமேயாகும். இனிவரும் காலங்களில் ராணுவ முகாம்களை அகற்றக் கோரி போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம். வடகிழக்கில் உள்ள பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகள் தமிழரசுக் கட்சியின் கட்டுப்பாட்டிலே உள்ளன. அதனால் அந்தந்த பிரதேசங்களில் மக்களை ஒன்றிணைத்து அந்த பிரதேசங்களில் உள்ள ராணுவ முகாம்களை அகற்றக் கோரி போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுக்க இருக்கிறோம். பருத்தித்துறை நீதிமன்றத்துக்கு சொந்தமான காணியிலிருந்து இராணுவத்தினரை வெளியேற்றக் கோரி பருத்தித்துறை நகரசபை நகரபிதாவின் அழைப்பில் போராட்டம் நடைபெறவிருக்கிறது. அவர் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர் என்றாலும் அந்த போராட்டத்துக்கு தமிழரசுக் கட்சி பூரண ஆதரவு வழங்கும். வடகிழக்கில் இராணுவமயமாக்கலுக்கு எதிரான தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இதேவேளை இந்த ஊடக சந்திப்பில் CVK Sivagnanam கருத்து வெளியிடும் போது முத்தையன்கட்டு இளைஞன் கொலையானதும் இளைஞன் தொடர்பாகவும் சில விமர்சனங்கள் உள்ளன, அவை எமக்கும் தெரியும். ஆனால் இதனை இராணுவமயமாக்கலுக்கு எதிரான சுட்டியாக கொண்டே நாம் ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்தோம். இங்கு நோக்கம் இராணுவமயமாக்கலை எதிர்ப்பதே. எனவே நோக்கம் சரியாக இருப்பின் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்க வேண்டும். அதற்கு யார் அழைப்பு விடுத்தார்கள், யார் செய்கிறார்கள் என ஆராயாமல் ஆதரவு வழங்க வேண்டும். இங்கே ஒற்றுமை ஒற்றுமை என கூறி திருப்பவர்கள் இந்த விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். நம் நோக்கம் சரியாக இருந்தால் அதற்கு ஆதரவு கொடுப்பவர்கள் அவ்வாறு ஆதரவு கொடுத்து சென்றாலும் எங்களை துரத்துவதில் குறியாகவே இருக்கிறார்கள். அது தெரிந்தும் நோக்கம் சரியாக உள்ள போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறோம், போராட்டங்களிலும் கலந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக பதில் தலைவர் CVK Sivagnanam இது பற்றி இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார்.